ரெண்டாவது துவா, இது ஒரு சின்ன துவா தான். ரெண்டாவது துவா இது சின்ன துவா. இது என்னத்துக்கு நாங்க ஓதுறோம்னு சொன்னால் கவலைகள் நீங்கிறதுக்கு. இது குறிப்பாக வந்து மனசுல வரக்கூடிய வேதனைகள், கவலைகள் நீங்கிறதுக்கு ஓதுற துவா. இப்ப எங்களுக்கு வந்து பல கவலைகள், துன்பங்கள் இருக்கும் வாழ்க்கையில வந்து பல கவலைகள் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் எங்களோட தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், அது மாதிரி வந்து எங்களுடைய குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த துவாவை ஓதுனா நிச்சயமாக அது நீங்கும், நிச்சயமாக அது நீங்கும். அதான் இந்த துவா. என்ன துவான்னு சொன்னால், عن ابن عباس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان يقول عند الكرب. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏதாவது கவலை வந்தா, ஏதாவது துக்கம் வந்தா, ஏதாவது சஞ்சலம் ஏற்பட்டால் இந்த துவாவை அதிகமாக ஓதுவதை வழக்கமாக்கி கொண்டிருந்தார்கள். கான யகூலுண்டு அரபுல வந்தா அவங்க இதை வழமையாக ஓதக்கூடியவர்களா இருந்தாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த துவா ஓதுவாங்கன்னு சொல்லி அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரிவாயத் செய்றாங்க. இந்த செய்தி வந்து புகாரில ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக சஹீஹ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன துவாங்கிறத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். நீங்க என்னோட சேர்ந்து கூட சொல்லலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் அல் அதீம், அல் அதீமுல் ஹலீம், அல் அதீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்ஷில் அதீம். நல்லா கவனிங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்ஷில் அதீம், லா இலாஹ இல்லல்லாஹ். மூன்றாவது விடுத்தம் லா இலாஹ இல்லல்லாஹ் வருது. லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புஸ் சமாவாதி வரப்புல் அர்தி வரப்புல் அர்ஷில் கரீம், வரப்புல் அர்ஷில் கரீம். திரும்ப நான் அந்த துவா ஓதுறேன் பாருங்க. ஓதா சகோதரர்கள் என்னோட சேர்ந்து ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹ இல்லல்லாஹுல் அதீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹுல் அதீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்ஷில் அதீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புஸ் சமாவாதி வரப்புல் அர்தி வரப்புல் அர்ஷில் கரீம். இந்த துவாவினுடைய அர்த்தம் என்னன்னா பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கி வழிபடுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் அல் அதீமுல் ஹலீம், அல் அதீமுல் ஹலீம், அவன் மகத்தானவன், மகத்துவமிக்கவன். அல் ஹலீம், அவன் சகிப்புத்தன்மை உடையவன், அவன் சகிப்புத்தன்மை உடையவன். லா இலாஹ இல்லல்லாஹ், அதே திரும்பி வருது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே கிடையாது. ரப்புல் அர்ஷில் அதீம், அவன் யார் என்றால் அர்ஷுல் அதீம், மகத்தான அர்ஷினுடைய ரப்பாக, அதிபதியாக இருக்கின்றான். அடுத்தது பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கி வழிபடுவதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே கிடையாது. ரப்பு சமாவாத்தி வரப்புல் அர்தி, அவன் வானங்களினுடைய ரப்பு அவன்தான், பூமியினுடைய ரப்பு அவன்தான். வரப்புல் அர்ஷில் கரீம், மகத்தான சங்கை மிக்க அரிசினுடைய ரப்பும் அவன்தான். இது புகாரில வரக்கூடிய ஒரு துவா. புகாரில ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த துவாவை ஓதுவதன் மூலமாக எங்களுக்கு என்ன செய்யும்? கவலைகள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய கவலைகள் துக்கங்களை அல்லாஹ் தாலா நீக்குவான். இது அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு எந்த கவலை வந்தாலும் இந்த துவாவை அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது இரண்டாவது துவா. ஹை.